This is Varnam F M.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் ஆசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
அச்சூடக செய்தி ஆசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள் பகுதி இப்போது வந்திருக்கிறது. வணக்கம் மதன்.
வணக்கம் நவா.
மதன், எப்படி இருக்கிறது அரசியல் நகர்வு? நேற்று நாங்கள் காலையில் கதைத்ததுக்கு பிறகு வேறு ஏதும் பதிவுகள்? இந்த ஹைவே திறப்பு சம்பந்தமாக ஒரு விஷயம் ஒரு இப்போது பேசப்படுகிறது. மஹிந்த தேசப்பிரிய அவர்கள் நேரடியாக தலையிட்டு அதை ஒரு விதமான ஒரு ஒழுங்குக்கு மாற்றியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதியையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும், பிரதமர் தலையிடுவாராக இருந்தால் இந்த ஹைவே திறப்பு நிகழ்விலே. அப்படி இல்லை என்றால் தனியாக சென்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தான் திறந்து வைக்க வேண்டும் என்று இந்த தேர்தல் காலத்தில் இவ்வாறான விஷயங்கள் வேறு பல விடயங்களையும் அவர் கட்டுப்படுத்தி இருக்கின்றார். என்னென்ன விஷயங்கள், என்னென்ன சிக்கல்களை அவர் இப்போது சந்தித்து அவற்றையெல்லாம் தளர்த்தி இருக்கிறார் அல்லது தீர்த்திருக்கிறார் தற்போதைய காலகட்டத்தில்? மதன்.
தேர்தல் ஆணையாளரை பொறுத்தவரையிலே இது ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு அவர் இப்பொழுது உள்ளாகி இருக்கின்றார். ஏனெனில் ஒவ்வொருவர் ஒவ்வொரு பக்கத்திலே நடைமுறையில் பல்வேறுபட்ட விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மட்டக்களப்பு பக்கத்திலேயே அந்த சிவில் பாதுகாப்பு துறையினருக்கான பதவி உயர்வுகள் அங்கு வழங்கப்பட்ட பொழுது அதை இடைநிறுத்தி இருக்கின்றார். அதே போல இப்பொழுது இந்த அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொள்வது தொடர்பிலும் இப்பொழுது பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றன. அதே போல அந்த ஆசிரியர் நியமனங்கள், இது போல பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே அந்த நூறு நாட்கள் திட்டம் என்ற ஒரு வட்டத்துக்குள் இவர்களினால் உருவாக்கப்பட்ட இந்த விடயங்கள் இப்பொழுதும் நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களை தாண்டியும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த விவகாரங்களை அவர்கள் தொடர்ந்து செல்வதாக கூறிக்கொண்டு அதனையே தமது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளுகின்ற நிலையே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் இந்த அதிவேக நெடுஞ்சாலைகள் அவசர அவசரமாக இப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டதற்கான காரணத்தை கூறுகின்ற பொழுது அவர்கள் ஏற்கனவே இது திட்டமிட்ட செயல் என்று கூறினாலும் கூட மறுபுறத்திலே தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய பிரதான பேசு பொருளாக இந்த அபிவிருத்திகள் முடக்கப்பட்டிருக்கின்ற விடயங்களை சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆக அதனை முறியடிக்கும் விதத்திலே இல்லை, நாங்கள் அதி அதிவேக நெடுஞ்சாலைகளோ இல்லை ஏனைய அபிவிருத்திகளையோ நாங்கள் முன்னெடுத்து செல்லுகின்றோம், நாங்கள் ஒருபோதும் முட்டுக்கட்டையாக இல்லை என்பதை மக்கள் மத்தியில் உணர்த்த வேண்டிய தேவை இவர்களுக்கு இருந்த காரணத்தினாலேயே இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலே அதிக முக்கியத்துவம் கொடுத்து முனைப்பு காட்டி வருவதாக ஐக்கிய தேசிய கட்சி மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. ஆக இது தேர்தல் முறைகளை, அதாவது தேர்தல் காலத்தில் இவ்வாறான பதவி உயர்வுகள், அபிவிருத்தி திட்டங்களை அறிமுகப்படுத்துவது என்பது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உருவாக்கலாம். இதே போல் ஆஹ் அன்றைய இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் மலையகத்தில் பேசிய திகாம்பரம் அவர்களும் இவ இந்த மாதம் பத்தாம் தேதி அங்கு அமைக்கப்பட்ட வீடுகளை கையளிக்க உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார் மக்களிடம். இதுவும் கூட இந்த தேர்தல் விதிகளை மீறுகின்ற ஒரு செயலாக, இல்லையேல் அந்த தேர்தல் காலத்திலே வழங்குகின்ற லஞ்சமாக கூட இதனை பார்க்கப்படலாம் என்ற ஒரு குற்றச்சாட்டு நிகழ்கின்றதாக. இவைதான் இப்பொழுது மஹிந்த தேச மஹிந்த தேசப்பிரியனால் இப்பொழுது இவை ஆஹ் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. சில அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சில நடைமுறை நடைமுறை சிக்கலுக்கு இல்லாமல் இந்த திட்டங்களை செயற்படுத்த வேண்டும் என்பதை அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்.
மதன், என்று நிறைய விடயங்கள் நாங்கள் இந்த பகுதிக்கு முன்பதாக எங்களுடைய பேப்பர் பிச்சு பகுதியில் நாங்கள் நிறைய அந்த அரசியல் விவகாரங்கள் பற்றி பேசியிருந்தோம். இப்போது எங்களோடு இணைந்திருக்கின்ற மிக முக்கியமான ஒரு பழுத்த அரசியல் தலைவர், கிளிநொச்சி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற, மக்கள் வரவேற்பு பெற்ற, புகழ்பெற்ற ஒரு அரசியல் தலைவராக இருந்த ஒருவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய தலைவர் ஆனந்த சங்கரி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் ஆனந்த சங்கரி அவர்களே.
வணக்கம் தம்பி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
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 வணக்கம். உங்களுடைய இந்த தேர்தல் களமிறங்கல் கொழும்பை பொறுத்தவரையிலே பல இளைஞர்களை களமிறக்கி இருக்கிறீர்கள். இது வந்து ஒரு விதமான வாக்கு சிதறடிப்புக்கான முயற்சி என்று விமர்சிக்கப்படுகின்றது. ஆனந்த சங்கரி அவர்களே, இது சம்பந்தமான உங்களுடைய விளக்கத்தை நீங்கள் சொல்லியாக வேண்டும். வெற்றி பெற முடியாது என்று தெரிந்தும் தமிழர்களுடைய வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக சில பலரால் இறக்கப்பட்ட ஒரு பிரிவினர் தான் நீங்கள் என்று சொல்லப்படுகிறது. அது அதை நீங்கள் எப்படி விமர்சிக்கின்றீர்கள்? அந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு எதிர்க்கின்றீர்கள்?
பிரபாகரனை கேட்டாலே சொல்லுவார், நான் அரண்டு எந்த இப்படியான பிரச்சாரங்கள் செய்தான் அந்த மக்களை ஏமாற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த முறை இந்த இந்த அவுத்தா பலிக்காது. இப்போது நடந்திருக்கிறதுல விடயம், இப்ப நாங்கள் அரசாங்கத்தை அல்லது ரணில் விக்ரமசிங்கே ஆதரிக்கிறவர்கள் கூட அவருடைய அந்த அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் கண்டிக்கப்பட வேண்டியவை. இதுல ராஜபக்ச விழுந்து விட்டார் என்றதுக்காக அவரை ஏறி வளர்க்க முடியாது. இந்த சந்தர்ப்பத்திலே தனியா ஒரு கட்சியை மட்டுமல்ல, ஒரு மாவட்டத்தை மட்டுமல்ல, இல்லை முழு இலங்கை மட்டுமல்ல, தொகுதி ரீதியாக பார்த்தாலும் கூட இந்த வேட்பாளர்கள் ஒரு சில கட்சிகளுடைய வேட்பாளர்களை முன்னுக்கு வைத்து சில நிகழ்ச்சிகளை பிரதம அமைச்சர் கலந்து கொள்வது நியாயமற்ற செயல். என்றால் அவரை மக்கள் எல்லாருமா சேர்ந்தான் அவரையும் ஜனாதிபதியும் தெரிவு செய்தது. ஆகவே இது ஒரு துற்றுதா, பதவியை துப்புரவு செய்வதாகத்தான் நான் கணிக்கின்றேன். கிளிநொச்சிக்கு வந்தார். நான் கிளிநொச்சியில எத்தனையோ ஆண்டு காலமாக கிளிநொச்சியை உருவாக்கவே நான் எனக்கு ஒரு அழைப்பில்லை, நான் அவருக்கு எதிரானவனும் அல்ல. இது அப்ப எங்கே நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம்? எல்லாம் கடைசியா நீ செய்தது சரி பிழை புள்ளின்னு சொல்லி போட்டு அதில் கூடிய பிள்ளைகளை இவர்கள் செய்து போனால் மக்களுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அந்த நிலை அன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. மிக வேதனைக்குரிய விஷயம்.
ஆனந்த சங்கரி அவர்களே, கொழும்பில் கொழும்பில் நீங்கள் களமிறக்கப்பட்டமை தொடர்பில் நீங்கள் களமிறங்கி இருக்கின்றமை, உங்களுடைய கூட்டு, உங்களோடு கைகோர்த்திருக்கின்ற பிரிவு, நீங்கள் களமிறக்கின்ற இளைஞர்களுடைய படை அல்லது அந்த அணி, இவை சம்பந்தமாக விமர்சிக்கப்படுகின்றது.
எல்லாரும் என்ன பதினைஞ்சு நாளைக்கு
வெற்றி பெற முடியாத அணி என்று தெரிந்தும் சிதறடி வாக்கு சிதறலுக்காக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது பற்றி குறிப்பிடுங்கள்.
இது சர்வ சாதாரணமான இந்த பிரபாகரனை கூட நான் எதிரியாகத்தான் சித்தரித்து வந்தார்கள். இந்த அதே பழைய பழைய தொழிலை தொடங்கிவிட்டார்கள். இவர்களுக்கு தெரியணும், கொழும்பு மாநகர கொழும்பு மத்திய தொகுதி தமிழ் மக்களுக்கு பிரயத்தனப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது அந்த மூன்று அங்க தொகுதி. அங்கே ஆரம்ப நாற்பத்தி ஏழாம் ஆண்டே வந்திருக்க வேண்டிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பதிலாக பீட்டர் கண்ணன் தான் வந்தார். அந்த நேரம் பீட்டர் கண்ணன் மீது மக்கள் வைத்திருந்த அன்பு அன்பு மரியாதை. அதே பீட்டர் கண்ணன் எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அந்த பதவியை வைத்து வந்திருக்கிற மத்திய மத்திய கொழும்பு. அதை பீட்டர் கண்ணன் இருக்கும் வரைக்கும் பிரச்சனை இல்லை, அவர் லஞ்சம் வாங்கினவர் இல்லை, ஒரு நேர்மையான அரசியல்வாதி. அதற்கு பிறகு இந்த கொழும்பு மத்திய தொகுதி தமிழ் தமிழ் தமிழருக்குரிய சீட் வியாபாரம் தான் நடக்கிறது. அவரை அதை வச்சு வியாபாரம் வியாபாரம் சில முக்கிய அரசியல் கட்சிகள் ஒருவருக்கு ஒரு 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 நியமன பதவியை தருவேன்னு கூறி போட்டு மிச்சத்தை தாங்கள் வியாபாரமாக செய்கின்றார்கள், தங்களுக்கு வாக்களிக்க செய்கின்றார்கள். இது இவர்களுடைய கூற்றொழியே என்னுடைய கூற்று. என்னை பொறுத்தவரையிலே தமிழ் பேச்சுவன் இந்த கொழும்பு மத்திய தொகுதியிலே நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே இருந்து மறுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த இடத்துக்கு வந்தவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் சிலர் அவருடைய வாயில் வருகின்ற வார்த்தைகள் தமிழ் மக்களுக்கு பிரயத்தப்படுத்துகின்றவர்களால் வர வேண்டிய வார்த்தை இல்லை, அது வியாபார வார்த்தை இருக்கின்றது. இதை இதை இன்னாரு போடு, இதை இன்னாரு போடு, இதை போடு, இன்னாரு போடு, இன்னாரு போடு, தங்களுக்கு வாக்கு கேட்கிற வரை இன்னாரு போடுன்னு சொல்லி பெரிய பெரிய பின்ன விளம்பரங்கள் கோடிக்கணக்கில் செலவழித்துக் கொண்டு செய்வதெல்லாம் ஒரு எனக்கு வியாபாரமாக தான் தெரியும். நான் அரசியல் ஒரு காலம் வியாபாரம் செய்யவில்லை. ஒரே ஒரு வார்த்தை, விடுதலை புலிகள் தான் நிறைய என்று சொல்லியிருந்தால் நான் இன்றைக்கு நான் தான் எம்பி. இதை தயவு செய்து என்னை பற்றி பேசிக்க தெரியும். எனக்கு இந்த ஜனாதிபதி பழைய ஜனாதிபதி யாழ்ப்பாண வடமாகாண ஆளுநர் பதவி வரைக்கும் நான் அவரை கேட்டால் இது எங்களுக்கு எவ்வாறு உதவும் என்று சொல்லுங்க. சந்திரிகா பண்டாரநாயக்கர் மூன்று தரம் கூப்பிட்டு இந்த எனக்கு ஒரு பதவியை நியமன பாராளுமன்ற பதவி தந்தவர் ஆள் இன்றைக்கு இருக்கிறார். அவர் கூட எனக்கு என்ன கைவிட்டார் நான் கூறுவேன். அவர் கூட அந்த சாட்சி பார்வா நான் அந்த எனக்கு அந்த பாராளுமன்ற பதவியை நிராகரிக்கிறான். ஜாதிகள் உரிமையா பதவி வந்தது எனக்கு, நான் அதையும் சிரித்து போட்டு நிராகரிக்கிறேன். அப்படியா பதவிக்காக அலைகிறேன் என்றால் நான் நாற்பத்தி நான் எழுபத்து எழுபதா எழுபதாம் ஆண்டே நான் பதவி வைத்திருப்பேன். இது சேவருக்கு தெரியும் வடிவாக. நான் ஒரே ஒரு கேள்வி நான் இதுவரை கேட்கிறேன். இதுவரை காரணம் நான் என்ன பதவியை நான் அரசாங்கத்திலிருந்து பெற்றேன்? இதை சொல்லி போட்டு நீங்க உங்களை உளவல்களை உளருங்கள், எனக்கு உங்கள் விருப்பம் போல உளருங்க. ஆனால் மக்களை நேர்மையானவர்களை எந்த விதமான பலனையும் எதிர்பார்த்து இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் செய்தவனை நோகடிக்காதீர்கள். உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள்.
ஐயா, இந்த இடத்துல நான் இன்னொரு கேள்வி கேட்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் இதே பதவிகளை நிராகரித்ததன் ஊடாக நீங்கள் அன்று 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 தொடக்கம் நீங்கள் தமிழீழ போராட்டத்தினை விமர்சிக்காத போதிலும் கூட தமிழீழ போராட்டத்தோடு இணைந்திருந்த தலைமைகளை நீங்கள் கடுமையாக விமர்சித்து அதன் மூலமாக நீங்கள் பல எதிர்ப்புகளை சந்தித்து வந்த ஒருவர். அதே நிலையில் அரசாங்கத்தினால் உங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த பதவி நிலைகள், குறிப்பாக அந்த ஆளுநர், அந்த வடமாகாண ஆளுநர் பதவி கூட உங்களுக்கு வழங்கப்பட்டதாக பேச்சு இப்பொழுதும் கூட நீங்கள் சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். இந்த பதவிகளை துச்சமாக நீங்கள் தூக்கி எறிந்ததன் ஊடாக எதனை நீங்கள் சாதித்து விட்டதாக கருதுகின்றீர்கள்? இதுவரை மக்களுக்கு இந்த பதவிகளின் ஊடாக சாதிக்க முடியாததை வேறு என்ன வழியிலே நீங்கள் சாதிக்க முனைகின்றீர்கள்?
அரசியல் என்ன அழிச்சிருக்கேன் தான் நான் சொல்லுவேன். தெளிவா சொல்ல போனால் அரசியல்ல என்ன நானே நானே அழிச்சிருக்கேன். ஏனென்றால் இந்திய சமுதாயத்துல இந்த பதவிக்கும் பணத்துக்கும் சல்யூட் அடிக்கிறார்கள் தான் கூட. ஆனால் நான் எப்படி ஒரு நாளைக்கு பிரபாகரன் கையில கண்டத்தை ஒரு பகுதியை நான் வெளியிடுவேன். அதிலே பிரபாகரனை நான் கண்டிக்கிறேன், செல்லமாக கண்டிருக்கிறேன். தம்பி, நீ கருணாவை சண்டை பிடிச்சு விட்டுட்டு ஒட்டிமா போங்கோ, இந்த நீங்கள் ஒன்றாக செயல்பட்டவர்கள் ஒன்றாக பல தியாகங்களை செய்தீங்க செய்தான் பண்ணிருக்கேன். இதெல்லாம் பத்திரிகையாளர்கள் என்ன என்னுடைய செய்திகள் எல்லாம் இருட்டடிப்பு செய்யப்படுகிறனால் தான் இந்த கேள்வி வந்தொழிய இது எந்த பாதித்த இல்ல, முழு தமிழ் சமுதாயத்தையும் பாதித்ததுதான் இந்த என்ன எதிராக செய்யப்பட்ட பிரச்சாரம். இப்பொழுது நான் கொழும்பிலே கேட்கிறேன்,
இல்ல, இதனூடாக நீங்கள் எதனை சாதிக்க முனைகின்றீர்கள்? இதனூடாக இப்ப நீங்கள் பதவிகளை தூக்கி எறிந்ததாக கூறுகின்றீர்கள். தமிழ் தேசியத்தினுடைய தலைவர்களை நீங்கள் தூக்கி எறிந்து பேசுகிறீர்கள், இப்ப நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள். இதனூடாக தமிழ், அதாவது மக்கள் பிரதிநிதியாக நிதியாக இருக்கின்ற நீங்கள் மக்களுக்கு எதனை சாதித்து விட முடியும் என்று நினைக்கின்றீர்கள்? இதனை தூக்கி எறிந்து பேசுவதாலும் அறிக்கைகளை விடுவதனாலும் மக்களுக்கு எதனை சாதிக்க முடியும் என்று நினைக்கின்றீர்கள்?
நான் பெருசாக ஒன்றையும் சாதிக்காவிட்டாலும் எனக்கென்று ஒரு பேரை நல்லவன் நடந்துட்டு தான் நான் இருந்திருந்தால் ஏதோ செய்திருப்பான் ஒரு காலத்தை மக்கள் சொல்வார்கள். அந்த
அப்ப நீங்கள் சுயநல அரசியலை தான் விரும்புவீர்கள். அப்படி என்றால் உங்களுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் அரசியல் செய்கின்றீர்கள், அப்படியா?
இல்லை இல்லை இல்லை, நீங்க சொல்றதுல தப்பு தம்பி. என்னென்றால் நான் மந்திரி பதவியை கவர்னர் பதவி ஏற்றிருந்தால் ராஜபக்ச செய்த தப்பு எல்லாத்துக்கும் நானும் ஒப்ப ஒப்புதல் கொடுத்த மாதிரி தான் போயிருக்கு. நான் நிதானமாக செயல்படுகின்றவன். நீங்கள் கூறிய போல சந்தர்ப்பவாதி அல்ல. இன்றைக்கு நான் நிதானமாக செயல்படும் பார்லிமெண்ட் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் ஏன் திரும்பி வந்திருக்கேன்? நான் என்னை மதித்தவர்கள், என்னுடைய கருத்தை ஏற்றவர்கள் இன்றைக்கு பெரிய பதவியில் இருக்கின்றார்கள். இந்தியன் முடலை வைத்து நான் இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றேன். எனக்கு இந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் தரட்டும். இந்த ஒரு தடவை மட்டும் என்ன பயன்படுத்த மட்டும் நான் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள இந்த இன பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன். மொழி பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, நாங்கள் தீர்க்க விருப்பம் இல்லை.
அது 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 அந்த அந்த நீங்கள் வ- வழங்குகின்ற அந்த உறுதிமொழிக்கான சாத்தியம் எவ்வாறு என்று நாங்கள் ஆராயலாம். ஆனந்த சங்கரி அவர்களே குறிப்பிட்டிருந்தீர்கள், ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள், நான் அஹ், எல்லாவற்றையும் பெற்றுத் தருகின்றேன் என்று கொழும்பு மாவட்டத்தில். ஆக அஹ், அந்த வாய்ப்பு கிடைத்தால் உங்களால் எவற்றையெல்லாம் பெற்றுக் கொடுக்க முடியும்? அதற்கான அஹ், சூட்சமங்கள், அதற்கான அஹ், எவ்வாறான வழிமுறைகளை நீங்கள் செய்து அஹ், செய்ய திட்டமிட்டிருக்கிறீர்கள்?
எல்லாவற்றையும் பிரித்து முடியும் நான் சொல்லவில்லை. எல்லா ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தீர்ந்து விட்டால் எல்லா பிரச்சனையும் தானாக தீரும்.
எந்த பிரச்சனை?
அந்த உங்களுக்கு முட்டுக்கட்டையா இருப்பது என்ன பிரச்சனை தான். நான் இந்த இந்த இப்போ பாருங்க, நல்ல சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஒரு வாய்ப்பு ஒன்று பண்ணியிருக்கிறார்கள். தமிழ் என்ன சமஸ்டிய தாரக அல்ல, அவர்கள் இந்த நாட்டில் உள்ள நிலைமை குழப்பமான நிலைமையை சீர்படுத்துவதற்காக நல்ல எண்ணத்தோட ஏழு எட்டு பெரும் தலைவர்கள் உத்தரவாதத்தோட இந்த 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 அரசாங்கம் மூடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் போய் சமஸ்டியத்தை ஆண்டு கேட்டார். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்த செல்லா கேட்டவர் சமஸ்டி. இந்த வரைக்கும் தெரியும் இந்த சமஸ்டி என்று சொல்லி சிங்கள மக்களுக்கு அலர்ஜி கேட்டு அவர்கள் அந்த அந்த சொல்ல ஒரு பயம். ஏனென்றால் நான் போன விழா ரெண்டு ஒரு மாதத்துக்கு முந்தி ஒரு பாராளுமன்ற சொல்றேன், பிரபாகரன் தான் என் தலைவர் என்றால் பிரபாகரன் தான் என் தலைவர் என்று கூறிக்கொண்டு சமஸ்டி கேட்டால் சிங்கள மக்கள் சம்மதிப்பார்களா? இல்ல முஸ்லிம் மக்கள் தான் சம்மதிப்பார்களா? தமிழ் மக்கள் தான் சம்மதிப்பார்களா? இதிலே எனக்கு இந்த இப்ப கிடைச்சிருக்கிற வாய்ப்பு நான் திரும்பி இந்த அரசியலுக்கு வந்த காரணம், ஜனாதிபதியா இருக்கின்றவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளராக இருந்த பொழுது ஏழு எட்டு ஏழு எட்டு வருஷத்துக்கு முந்தி அவருடன் கூட இருந்தார் நிமால் செய்வாடி செல்வா. ரெண்டு பேரையும் அவருடைய டாலி ரோட்டில் உள்ள கந்தூரிலே நானும் நான் தம்பி சங்க சங்கையா சூரியமுத்தி போன்றவர்கள் சந்தித்து நாங்கள் இந்த இந்தியன் மாடல் அவருக்கு வழங்கப்படுத்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். என்ன ஐம்பத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஐம்பத்தி இல்ல எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நான் இந்த வேண்டுகோளை கொடுத்திருந்த வேட்பாளர்களுக்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பேட்டி கொடுத்தார் டிவியில இந்த இந்தியன் மாடல் சப்போர்ட் பண்ணி. சரோஜா அவர்கள் திரும்ப திரும்ப இதை பல தடவை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய நிலைமையில மாற்றி நான் நிற்கின்றேன். ஏன் என்று கேள்வி எழும்ப வேண்டும். ஏன் இந்திய மாடலை கேட்கின்றார்? நாங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும். இந்த தமிழ்நாட்டுக்கு பார்த்து உங்களுடைய நீங்கள் அனுபவிக்கின்ற அதிகாரத்தை எமது வடகிழக்கு மாவட்ட மக்கள் அனுபவிக்க போறான்னு சொன்னால் அத்தனை பேரும் வாய் மூடிக்கொண்டு மௌனமாக சந்தோஷமாக இருப்பார்கள், இடைஞ்சல் தர மாட்டார். அப்ப அரைவாசி பிரச்சனை அந்த ஒரு வார்த்தையோட தீருது. அதற்கு பிறகு நான் எத்தனையோ சிங்கள தலைவரோட பேசியிருக்கிறேன், ஏழு அமைச்சரோட நான் பேசியிருக்கிறேன், ஜனாதிபதியோட பழைய ஜனாதிபதிகள் சந்தர்ப்பத்தை என்ன சொன்னார், சாந்தங்கரி இந்த ஃபெடரல் என்று சொல்ல விட்டுட்டு நீங்கள் வேணுமென்றால் ஜனாதிபதி என்ன இந்தியன் முறை வேணுமென்றால் எப்படி எவ்வளவு நேரம் கேட்பாங்க. இப்படி எல்லோருக்கும் அதிலே ஒரு ஆர்வம் இருந்தது. அது என்ன, நான் அவருக்கு பழையதை ஞாபகமூட்டி அதை நான் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையில சொல்றேன். இன்றைக்கு நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நான் இந்த இன பிரச்சனைக்கு இந்திய முறையில் தீர்வு காணாவிட்டால் நான் பாராளுமன்ற பதவியிலே நான் ரிசைன் பண்ண நான் உத்தரவு வந்தார். இது பகிரங்கமா சும்மா ஆக்கள் பேச்சாட்டி இருப்பார்.
ஆனால் இதே நீங்கள் இப்ப நீங்க விலகுவதாக கூறுகின்ற பொழுதிலும் கூட சமஷ்டியை கேட்குகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்புடனும் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருப்பதாக தேர்தல் காலங்களிலே நீங்கள் இப்பொழுது கூறி வந்து கொண்டிருக்கின்றீர்கள். இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படக்கூடியது ஒன்றாக இருக்கு?
இல்லை இல்லை, அவர்கள் என்னென்றால் என்ன போட்டு ஒரு பாருங்க, உங்களுக்கு தெரியும், மாநகர தேர்தல் என்னையும் போட்டார்கள். நான் கிளிநொச்சி என்ன கிளிநொச்சி எனக்கு சொந்த வீடு மாதிரி என்ன அதிலேயே பிறந்து அதிலேயே அதிலே அதிலேயே வளர்ந்து எத்தனையோ நண்பர்களை சம்பாதிச்சு அந்த மண்ணுக்கு என்னுடைய வியர்வை முழுக்க அந்த மண்ணிலே செஞ்சு ஒரு பெரிய போராட்டம் நடத்தான் தமிழ் அதை தனி மாவட்டம் ஆக்கினான். நான் மிக இலவாக வீட்டிலேருந்து வெல்லாம் நினைச்சேன். திட்டம் போட்டு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னிக்கணும் தானே சொல்றேன். நான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு மாறாம இல்லை என்றால் ஆரம்பிச்சேன். நான் ஒருவன் ஆரம்பித்த காலத்திலே முதல் தலைவராக இருந்தவன் நான் தான். திட்டம் போட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு மற்ற அரசியல் கட்சிகளை ஏமாற்றி போட்டு ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியுடைய தலைவர் அவரோட சேர்ந்தவர்கள் வந்து எனக்கு எதிராக பிரச்சனை செய்ய தங்களுடைய மூன்றில் தான் போடுச்சு. அப்ப தங்களுடைய மூன்றில் தான் போட்டு சொல்லிக்கலையே அந்த கூட்டில் இருக்கின்ற அந்த கட்சிகளுக்கு பெரிய துரோகம் செய்தா செய்திருக்கின்றார். என்ன பிரச்சனை செய்கிறார் பாவம் அந்த மனுஷன்.
ஆனந்த சங்கரி அவர்களே, ஆனந்த சங்கரி ஆனந்த சங்கரி அவர்களே, கட்சியினுடைய முதல் தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முதல் தலைவர் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அது உண்மை. ஆக உங்களை திட்டமிட்டு நீங்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேற வழி சமைத்தவர்கள் யார் என்று உங்களால் குறிப்பிட முடியுமா?
நான் பகிரங்கமாக பெயரை குறிப்பேன் சம்பந்த சேனாதிராஜா. ரெண்டு பேரும் திட்டம் போட்டு போய் ஒரு சந்தர்ப்பம் பார்லிமெண்ட்லே நான் பேசுகின்றேன் ஒரு நாள். அப்ப அவர் பாதுகாப்பு அமைச்சர் இருக்கிறார், என்ன ரத்துவத்தை ரத்தத்தையோட இருக்கார். வர பார்த்தேன் நான். பத்து வருஷம் சென்றால் நீங்க ஆனரைக்கு போக முடியாது, என்ன பழைய தாண்டி மாட்டிகள் ஆனரை படிக்கிற பகல் கனவன் சொன்ன நான். அப்படி சொன்ன நான் சொல்லியிருப்பேன் ஆனரை திருப்பி அரசாங்கத்திடம் கொடுக்க சொல்லி. அதை வச்சுதான் சம்பந்தர் எனக்கு எதிராக நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்தார். திருவண்ணாமலையிலே இல்லாதவர்களே இயங்கால் இருந்தவர்களே இயக்கின மாதிரி நடிச்சு அங்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. நான் ஆனரை கொடுத்து சொன்னான். அவ்வளவு முட்டாளானால் எத்தனையோ ஆயிரம் இளைஞர்களையும் பலி கொடுத்து எடுத்து அந்த ஆனரை நான் திரும்ப கொடுக்க சொல்லி சொல்ற அளவுக்கு நான் அரசியல்ல மடையன் அல்ல. என்ன மடையன் மடையன் போல உலகத்தில் காட்டாத ஒழிய நான் மடையன் அல்ல. நான் சிந்தித்து செயல்படுகின்றவன். இது திட்டமிட்ட செயல். கந்த செல்லா கட்சி இருபத்தி ஆறு வருடத்துக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டான் தமிழரசு கட்சி. கந்த செல்லா சாகருக்கு முந்தி ஜிஜி பொன்னம்பலத்தையும் தொண்டமானையும் கொண்டு வந்த தமிழர் விடுதலை கூட்டணியில சேர்த்து போட்டு அவர் கண்மூடினவர். கண்மூடிய தமிழர் விடுதலை தமிழர் தமிழர் விடுதலை கூட்டணியால் அவர் இருந்தவர். தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர். இன்றைக்கும் அவருடைய தூவியிலே உச்சத்திலே தமிழர் விடுதலை கூட்டணியுடைய சின்னம் உதயசூரியன் தான் இருக்கு. அது எல்லாத்தையும் விட்டு இருபத்தி ஆறு வருஷம் கந்த செல்லா அந்த புற ஒரு கட்சி ஒரு துவங்க என்றால் அதற்கு ஒரு கட்சி துரோகம் இருக்கு. அங்கே இத்தனைக்கும் அவர் காந்தியவாதி. கந்த செல்லா காந்தியின் பேர் பெற்றவர். அவர் யார் துவக்கிறார்? அந்த அவருடைய கட்சி அவர் இல்லாத காலத்து இருபத்தி ஆறு பிறகு அந்த கட்சியை துவக்கினவர் யார்? தம்பி சேனாதிராஜா அவர்கள். ஏன் என்ன தேவை? தமிழர் கூட்டணி எம்பியா இருந்து கொண்டு துவங்கினவர். என்ன செல்ல நான் இப்ப விடுதலை புலிகளை கண்டிக்கிறேன்னு நினைக்கக்கூடிய, நான் விடுதலை புலிகளை பெரிய எதிரி அல்ல. நான் சில சில திட்டங்களை தான் அவர்கள் கொண்டு பார்த்தவழிய நான் எதிரி அல்ல. அது அது விடுதலை புலி இயக்கம், அது சம்பந்தப்பட்ட இயக்கம்.
ஐயா, இந்த இடத்துல அதே கேள்வி நான் திருப்பி கேட்கணும், அதே கேள்வி தான் திருப்பியும் கேட்கணும். இதே இடத்துல வந்து இப்ப இப்ப நீங்கள் கூறுகின்ற விடயம் வந்து நான் விடுதலை புலிகளுக்கு நான் எதிரானவன் இல்லை என்பதை நீங்கள் அடிக்கடி கூறி வருகிறீர்கள். ஆனால் அன்றைய தினம் புலித்தலைமைகள் உங்களை ஒரு துரோகியாக ஒதுக்கி வைத்திருந்த பொழுது ஏன் இந்த விவகாரங்களை நீங்கள் அவர்களுக்கு எடுத்து எடுத்துரைக்க முனையவில்லை? உங்களுடைய நியாய தரப்புகளை இல்லையேல் இந்த புலி தலைமைகளுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை மாத்திரமே நான் எதிர்க்கின்றேன், தமிழ் தேசியத்தை அல்ல என்ற ஒரு நிலைப்பாட்டினை நீங்கள் ஏன் அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து எம்பவில்லை?
அந்த நேரத்தில் உங்களை போல டிவி எனக்கு இருக்கே இல்லையா அம்பி? ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன அமர்த்தி அடிச்சதாரு. வெளிநாட்டு ஊடகங்கள் சரி, வெளிநாட்டில் உள்ள என்ன டேஸ்போரான்னு சொல்ற அந்த இடம்பெயர்ந்தது சரி, எல்லாரும் என்ன போட்டு தப்பி நீச்சதானே. உங்களுக்கு போல ஒரு ஒரு சுதந்திரமாக இயங்குகின்ற ஒரு ஊடகம் எனக்கு இருக்கே இல்லையோ கைசாருக்கு.
ஆக நீங்கள் அறிக்கையாகவோ அறிக்கையாகவோ மதன் அறிக்கையாக வேணும் நீங்க வெளியிட்டிருக்கலாம் தானே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள்.
சரி, இப்பொழுது நீங்கள் இந்த விவகாரங்களை
அதுக்கே அதுக்கே மேற்ப ஒரு ஊடகங்கள் தானே போடணும். என்னட்டு இருக்க ஒரு வந்து ஒன்று நான் சார் உங்களுக்கு நான் காயக்கில்ல எழுதி தந்த ஒரு அருமையான நிறைய நாளின கடிதங்களுக்கு அது முட்டாத்தனமான கடிதங்கள் நாம் அப்படியே என்ன ஒரு கட்டத்தில் நான் சொன்னான் பார்லிமெண்ட்ல சம்பந்த சாட்சி பிரபாகரனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த நேரத்தில் நான் சொன்னேன், பிரபாகரன் மீண்டும் ஏனைய என்ன ஜஸ்டிஸ் அரஃபத் போன்று உலக நாடுகளை சுற்றி வருகின்ற காலம் வரும் என்று நான் சொல்லிக்கல. எனக்கு இந்த ஜஸ்டிஸ் அரஃபத்தின் சொல்லி வர இல்லை. ஆனால் பக்கத்துல சம்பந்தம் இருந்தது. சம்பந்தம் என்ன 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 இல்லை எனக்கு கொஞ்சம் யோசிச்சு போட்டு டக்குன்னு வந்து ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் அரஃபத் அரஃபத் போன்று பிரபாகரன் உலகத்தை சுற்றி வருகின்ற காலம் வரும் என்று சொன்னவன் நான் பார்லிமெண்ட்ல எழுத்தில் இருக்கு ரெக்கார்ட்ல. இந்த அம்பிகையை பார்த்து சொல்லியிருக்கேன், நீ என்ன நீ நினைக்காதீங்க, கிளிநொச்சி நாற்பது மைக்கு அங்காலே இருக்கின்று, கிளிநொச்சி மூன்று கட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து மூன்று எடுக்க அங்கதான் இருக்கின்றது. அதனுடைய நீங்கள் பிள்ளை நாற்பது கட்டுக்கு அங்கே இருக்கிற நீங்கள் நினைக்காதீங்க கூறிங்க. இதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு. என்ன யார் போட்டார்கள்? யார் ஒரு ஒரு சொந்தமான ஊடகம் ஒன்று இருக்கே இல்லை எனக்கு அந்த நேரத்தை இதுகளை கொண்டு வர்றதுக்கு. நான் எழுதினேன்.
இதே நிலைமைதான் இப்பொழுது இருக்கின்ற நிலையிலும் இதை தமிழ் தேசியத்தையும் தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் மையப்படுத்தியதாகவே இன்றைய வடமாகாண கள நிலவரங்கள், அரசியல் கள நிலவரங்கள் முன்னகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எத்தனை காலத்துக்கு இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்தினை முதன்மைப்படுத்தி மக்கள் மனதை மாற்ற முடியும் என்ற ஒரு நிலை அங்கு இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? ஒரு பக்கத்திலே நீங்கள் தமிழீழ போராட்டத்துக்கு விரோதமான ஒருத்தராகவும் ஆஹ் மறுபுறத்தில் அவர்கள் ஆதரவானவர்களாகவும் காட்டிக் கொண்டிருக்கின்ற பொழுது இப்போ உங்க மூன்றாவது தரப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் மீண்டும் அதே நிலைப்பாட்டில் அங்கு உள்வாங்கப்பட்டு மக்களை அந்த மனநிலையிலே வைத்திருக்க முனைகின்ற ஒரு சூழ்நிலை அங்கு காணப்படுகின்றது. இது எத்தனை காலத்துக்கு இந்த ஆஹ் மாயைகளையோ இல்லாட்டி இந்த கலஜதார்த்தங்களையோ அவர்கள் திணித்துக் கொண்டிருக்க போகின்றார்கள்? இது உங்களுடைய கணிப்பாக இருக்கிறது.
இது இதுதான் எனக்கு என்னுடைய வேதனை முழுக்க இதுதான். நான் ஜிஜி பொன்னம்பலத்திலே ஒரு பத்து பிள்ளைமாய் தான் நான் வாழ்ந்தவன். அவர் இந்த தமிழ் தமிழகத்தில் வேதனையாக எடுத்து போட்டு நான் போக என்ன கேட்டால் என்னடா செய்துட்டு வாரீர்கள், நாடு ரத்தத்தாறு ரத்தாறு கூட போன்னு சொன்னவர் என்ன. அவருடைய பேரன் எடுத்து நிலைப்பாடு எனக்கு வேதனை தருகின்றன. கடைசியாக ஒரு வாரம் ஜிஜி பொன்னம்பலத்தோட அவர் இறப்பதற்கு முன்பு ஒரு வாரம் கூட தங்கியிருந்தவன் நான் தான். அவருடைய சிந்தனை தெரியும். தந்தை அவர் ஒரு ஒற்றுமை விரும்பினார் மனிதன். அதுபடியால் இந்த நிலைமையிலே நான் சொல்லக்கூடிய இந்த என்னுடைய மக்களுக்கு ஏழு முக்கிய தலைவர்கள் உத்தரவாதம் தருங்க, நாங்கள் எங்களை நம்புங்க, நாங்கள் உங்களை பிரச்சனை தீர்த்து வைப்போம். ஏன் அறுபது வருஷம் பொறுத்தவங்களால ஒரு ஆறு கிழமை பொறுக்க முடியாதா? பாப்போமே. அவர் சோபித தேர்வு என்ன செய்ய போறார், ரத்தின பேர் என்ன செய்ய போறார், மற்ற மற்ற சோபிதத்தவர் என்ன செய்ய போறார், சந்திரிகா அம்மையார் என்ன செய்ய போறார், இப்போ உள்ள ஜனாதிபதி என்ன செய்ய போறார் பாப்போமே. ஒரு அவர்கள் சொல்றாங்க செய்வோம் தீர்ப்போம். ஏன் அடங்கிருது என்ன? ஏன் இந்த பேச்சு எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு பட்டிகளை மூடி வச்சு போட்டு நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போமே. எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அரங்கு நான் கேட்டு போறேன். இந்த அரசாங்கத்தில் சந்தர்ப்பத்தை கொடுங்க. நல்லவர்கள் ஆளவர்கள் விழுந்தவர் எழும்பிட்டா தெரியுமா உங்களுக்கு? எங்களுடைய சில பேச்சுகளால் விழுந்தவர் இப்ப ஓட துவங்க வேற உங்களுக்கு தெரியுமா?
ம்ஹும்.
அவர் ஓடி வெற்றி அந்த என்ன யுத்த அந்த ஓட்டத்திலே வெற்றி வெற்றி விட்டால் யாரு யாரை திட்டுறாங்க? யாரை திட்டுற? சமூகம் கேட்டவரை திட்டுறாரா? சமசீவர்களை திட்டுறாரா? இன்றைக்கு வாயை அடை கொண்டிருக்கிற எத்தனை சொல்லித்தான் சமுதாயங்களுக்கு நீங்களும் நாங்களும் கடைசிக்கு ரெண்டு ரவுண்ட் ஓடிக்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. உங்களுடைய ஆக்கள் சொல்லிட்டு வாயை ஒட்டுங்கள், வாயை திறக்காது பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கேன் நான்.
ம்ஹும். ஆஹ், ஆனந்த சங்கரி அவர்களே, ஆனந்த சங்கரி அவர்களே, தேர்தலுக்கு பிறகு நீங்கள் தேர்தல் முடிவடைந்த பிறகு எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அந்த கட்சியோடு இணைந்து கொள்வீர்களா என்பதை இந்த இடத்தில் நீங்கள் பதிவு செய்யுங்க.
எந்த எந்த கட்சி என்று நான் சொல்லவில்லை. நாங்கள் மக்கள் எல்லாருமா சேர்ந்து தெரிவு செய்த இப்ப போட்டி எல்லாம் எல்லாரும் சேர்ந்து தெரிவு செய்த ஜனாதிபதி இருக்கிறார், பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் என்ன ஒதுக்கி கொண்டு வர்றார் அது வேற விஷயம்.
ம்
ஆனால் பிரைம் மினிஸ்டருக்காக நான் நாட்டை நேசிக்க இல்லையே, ரணில் விக்ரமசிங்காக நாட்டை நேசிக்க இல்லை. என்னுடைய கடமையாக தான் நான் செய்கிறேன். இந்த நாட்டை நான் நேசித்தவன். படிக்கிற குழந்தை பிள்ளையார் கேட்கிற இந்த நாட்டை எந்த நாடு என்று சொல்லாத ஒரு உயிரோடு இருக்கான் ஒரு கவிஞர் எழுதியிருக்காங்க. அந்த அந்த கவிதை தான் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கு.
சரி.
இந்த நாட்டை நான் நேசிக்கிறேன். ஜனாதிபதியா இவர் ஆறு வரையும் இருக்க போறார், பயப்பட தேவையில்லை. அவன் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பிரைம் மினிஸ்டர் ஆக்கின்ற வாய்ப்பை நாங்கள் சரியாக சரியாக செய்வோமா இருந்தால் இந்த பிரச்சனை ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள, ஒரு ரெண்டு வருஷம் தேவையில்லை, ஒரு வருஷத்துக்கு தீரும் என்ற நம்பிக்கை எனக்கு.
ம்
இப்பொழுது நீங்கள் கிளிநொச்சி மாவட்டம் என்ற உருவாக்கத்தின் முதன்மை நாயகனாக நீங்கள் இருந்தீர்கள். அது எத்தனை எத்தனை பேருக்கு இப்பொழுது அதை ஞாபகத்தில் இருக்கின்றதோ தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற நடைமுறைப்படுத்த இருக்கின்ற இந்த தேர்தல் முறை அந்த தேர்தல் முறையிலே முல்லைத்தீவு மாவட்டம் ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு மாறப்போகின்றது. ஏனெனில் அங்கு ஒரு பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு நிலைமை மாறப்போகின்றது. இந்த தொகுதி வாரி அடிப்படையிலே அவர்கள் தொகுதியிலிருந்து ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட இருக்கின்றார்கள். இந்த விவகாரங்கள் இந்த விவகாரங்களை நீங்கள் அவதானித்து வருகின்றீர்களா?
அவசானிக்கிறது என்ன, இது ஒரு கேலி கூத்தர்கள் எல்லாம் உணர்றேனே. இப்ப நாங்கள் நான் தேர்தலில் போட்டி போடுகின்ற மாவட்டம் அவிசாவிலையும் தாண்டி போகுது. உங்களுக்கு அவிசாவிலைக்கு நான் ஒரு வீட்டுக்கு ரெண்டும் போகக்கூடியதா இருக்கும் என்று கிளிநொச்சி தொகுதியில் ஒவ்வொரு வீட்டுக்கும் போனவன் நான். ஏழு மாசம் ஒரு வீடும் தப்பாத கிளிநொச்சி தொகுதியிலே போனவன் நான். அப்ப பழைய முறை தேர்தல் முதல் வரவனும் வந்தால் முல்லைத்தீவுக்கு செல்லத்தம்பி இருந்தவர், வவுனியாவுக்கு சிவதம்பி இருந்தவர், வவுனியா வன்னி சிவா, கிளிநொச்சிக்கு நான் இருந்தேன். இப்படி ஒரு தொகுதிக்கு ஒரு இருந்தவர்கள். இது யாரோ ஒருவருக்கு முடிசூட்டுவதற்காக முட்டாள்தனமாக செய்யப்பட்ட கொண்டுவரப்பட்ட சட்டம் தான் இப்போ உள்ள சட்டம். நான் இப்ப கேட்கிறேன், எனக்கு ஒரே ஒரு வருஷம் தாருங்கள், நான் அதுக்கு பிறகு நான் இந்த இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணாவிட்டால் நான் இந்த பாராளுமன்ற பதவியை நான் சைன் பண்ணி போட்டு இது உறுதி. முன்னுக்கே போல நான் திரும்பி வரமாட்டேன் வரமாட்டேன் சொன்னேன்.
சரி, நன்றி நன்றி.
இது உறுதியான விஷயம். ஏனென்றால் உள்ளவர்கள் இப்ப உள்ளவர்கள் வேணுமென்று திட்டம் போட்டு இந்த பிரச்சனை தீராதுக்கு போக இழுக்கிறார்கள் ஒழிய பிரச்சனை தீர்க்க முடியும். நான் சம்பந்தனையாக கேட்கிறேன் நேரடியாக, சமஷ்டி ஆட்சி உங்களை கொண்டு வர முடியுமா? முடியாது. போன வாரம் சொல்றீங்க, அடுத்த மாசம் எல்லா சரி வந்துடும், நான் எல்லா பிரச்சனையும் தீர்ப்பேன் போன மாசம் சொல்றீங்க. இன்றைக்கு உங்க திடீரென்று ஞானம் வந்த உங்களுக்கு சமஸ்டியை பற்றி சேனாராஜா அன்றிலிருந்து படிக்க படியாக்கிறார்கள் என்று நம்மளை நாம் ஆளும் வரைக்கும் ஓய மாட்டோம் என்று சொன்ன சேனாராஜா இவர்கள் இதை வச்சு அந்த இந்த நாட்டு மக்கள் பிரச்சனை தீர்க்க போகிறார்கள். தமிழ் மிகவும் களங்கத்தை உண்டு பண்ணி கொண்டு போகிறார்கள் இவர்கள்.
இல்ல, இதுல இன்னொரு சந்தேகம் வந்தது. இதே இந்த இந்த சமஷ்டி முறை என்று நீங்கள் பேசுகின்ற பொழுது ஒரே ஒரு சந்தேகம் வந்தது. அதாவது உங்களுக்கு தெரியும், இப்ப அண்மையிலே வந்து அந்த முன்னாள் போராளிகள் அவர்கள் வந்து ஜனநாயக போராளிகள் கட்சி என்று ஒன்று உருவாக்கி அவர்கள் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தினை மறுத்திருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அதன் பின்னர் அவர்கள் சுயேட்சையாகவும் இருக்கின்றனர். ஆனால் அந்த புலித்தலைமைகளை விமர்சித்து வந்த நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு வழங்கியதன் ஊடாக மீண்டும் உங்களை அரசியல் பிரவேசத்துக்குள் உள்வாங்குவதற்கான ஒரு நடவடிக்கையாகவே இது மேற்கொள்ளப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. உண்மையில் உங்களுடைய நிலைப்பாடு எதுவாக இருந்தது?
ஆமா, இது இறுதி கேள்வியும் இறுதி பதிலுமாக இருக்கட்டும் மதன் இந்த இடத்தில்.
குற்றச்சாட்டு எல்லாம்
ஓகே, குறிப்பிடுங்க.
ஓகே,
குற்றச்சாட்டுகள் எல்லாம் செய்யலாம். ஆனா ஒன்று யோசிக்கணும், அந்த இளைஞர்கள் நான் என்ன எதிர்பார்த்தேனோ அவர்கள் என்ன செய்யணும் என்று எதிர்பார்த்தேனோ அதைத்தான் செய்திருக்கின்றார்கள். இவர்களை பற்றி பாராளுமன்றம் செல்லவில்லை நான். இவர்களை பற்றி இவருடைய ஆதரவோடு இந்த இருபத்தி ரெண்டு பேரை கொண்டு பாராளுமன்றத்தில் குழந்தை பிள்ளைகள் ஐஸ்கிரீம் குடிச்சு போட்டு போட்டு பண்ணி நான் பார்லிமெண்ட்டுக்கு போனவன் அல்ல, என்னுடைய சொந்த முயற்சியால் போனவன் நான். அந்தபடியால் இந்த என்ன என்ன முன்னாள் போராளி என்ற விஷயத்துல அவர்கள் ஆயிரமெல்லாம் போட்டு எல்லாம் விட்டுட்டு வந்துட்டார்கள்.
ஜனநாயக போராளி.
பாவம் அவர்கள் பார்த்துங்க, திரும்பி பார்த்தார், கூட நின்று போராடினவன் காலில் நாக்கிருக்கிறான், பக்கத்துல நின்று போராடினவன் கண்ணில் நாக்கிருக்கிறான், முன்னுக்கு நின்று போராடினவன் கொண்டாட்டி பிள்ளைகள் இழந்து நிற்கிறான். இப்படியான நிலைமையில அவர்கள் தாங்களா வந்து தங்களுடைய குறைகள் எதையும் தீர்க்கவில்லை. எங்களையால் அனுப்புங்க, நாங்கள் தீர்க்கோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். நான் அதுக்கு சொல்லியிருக்கிறேன், நான் தீர்க்கிறேன் தம்பி, நீங்க என்ன வாழ்க்கைங்க நான் கேட்கல, ரைட் பாருங்க, உங்க உங்க பிரச்சனை உங்களுக்கு தான் தெரியும், எனக்கும் தெரியும் கணக்கு. ஆனால் நீங்கள் தான் தீர்க்கணும்னு சொல்லி விரும்பினால் வாருங்கள், நான் இடம் தரேன்னு சொல்லி. இது குற்றமா?
ம்ஹும்.
இது குற்றமா? நான் நான் அவர்கள் அவர்கள் என் பாதைக்கு வந்திருக்கிறார்களா, நான் அவர்கள் பாதைக்கு போயிருக்கின்றேன். இதில் எது சரி?
சரி, நன்றி நன்றி மதன் மதன் நன்றி நன்றி ஆனந்த சங்கரி அவர்களே, மதன் இருவருக்கும் நன்றி.
தயவு செய்து மக்களை நான் கேட்கிறேன், சிந்தியுங்க சிந்தியுங்க.
மீண்டும் மீண்டும் ஒரு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இணைந்து இது பற்றிய மேலதிக விளக்கங்களை நாங்கள் உங்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறோம்.
நன்றி நன்றி உயிர்.
நன்றி திரு ஆனந்த சங்கரி அவர்களே.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
மணித்தியாலத்தின் முதல் பாடல்.
அனுசரணை.